Regenerative braking system இந்த project. இந்த project ஐ வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஆட்டோமொபைல்ஸில் பிரேக் அப்ளை பண்ணும்போது எல்லா ஃபோர் வீலர் டூ வீலர் எல்லாத்துலேயுமே பிரேக் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆல்ரெடி டிரான்ஸ்மிஷன் ஆகிருக்கிற எனர்ஜி வந்து லாஸ் ஆகும், பவர் வந்து லாஸ் ஆகும், mechanical எனர்ஜி லாஸ் ஆகும். அந்த லாஸில் நாம் ஒரு பவர் ஜென்ரேட்டர் கொண்டு வரதான் நம்ம ப்ராஜெக்டோடைய கான்செப்ட்டு. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நார்மலாக வீல் ரன் ஆகிட்டு இருக்கும். நார்மலாக வீல் ரன் ஆகும்போது வீல் ரன் ஆகும், அந்த டைம் ரன்னிங்கில் இருக்குது. இப்போ பிரேக் வந்து அப்ளை பண்ணும்போது இப்போது நமக்கு இந்த இடத்துக்கிட்ட மறுபடியும் பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிரேக் அப்ளை ஆகும்போது இந்த மோட்டார் சிஸ்டம் என்ன பண்ணும், அந்த வீலோட ஹப்பில் மோதும் போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே எனர்ஜி ஜென்ரேட் ஆகும். இந்த எனர்ஜி ஜென்ரேட் ஆகும், அதை ஐடென்டிஃபைக்காக இந்த எல்இடி வச்சுருக்கோம். இதை நம்ம அதை கொண்டு போய் இங்கே பேட்டரியில் ஸ்டோர் பண்ணிப்போம். ஸ்டோர் பண்ணுற எனர்ஜியை நம்ம ஒரு நான் டிசி சப்ளை ஆர்என்எஸ் சிஸ்டத்துக்காக டிசி சப்ளையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஆட்டோமொபைல்ஸில் இல்லை காரு பஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஏசி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னாலும் இதில் நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி சார்ஜர் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு லேம்ப் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதான் ப்ராஜெக்டோடைய அப்ளிகேஷன்.